பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட மக்களே, இன்னமல் ஹம்ரு வல் மைஸரு வல் அன்சாப் வல் அஸ்லாம் ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஈமான் கொண்ட மக்களே, இன்னமல் ஹம்ரு நிச்சயமாக சாராயமாகிறது, வல் மைசரு இன்னும் சூதாட்டமாகிறது, வல் அன்சாப் இன்னும் சிலைகளாகிறது, வல் அஸ்லாம் இன்னும் குறி கேட்கும் அம்புகள், இவைகள் எல்லாம் ரிஜிசுன் ஹபீசுன் அசுத்தங்களாயிருக்கும், கதருன் மின் அமலி ஷைத்தான் ஷைத்தானுடைய வேலையில் இன்னும் உள்ளதாயிருக்கும். ஃபஜ்தனிபூஹு அவற்றை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன் நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக ஆகலாம், நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக ஆகலாம். இன்னமல் ஹம்ரு மது என்றால் என்ன விளக்கம் போன பாடத்துல சொன்னோம். வல் மைசர் என்றால் சூதாட்டம். சூதாட்டம்னா என்னங்க பாய்? சூதாட்டம் எதை குறிக்குது? இரண்டு பேரும் பெட் கட்டுறது சூதாட்டம். அதாவது எந்த ஆட்டத்துலையும் சூதாட்டம் கலக்கலாம். தாயக்கட்டை அது சூதாட்டத்துக்குன்னே உள்ள விளையாட்டு, நறுத்துன்னு சொல்றது தாயம் விளையாட்டு. தாயத்தை போட்டு அதில் ஒன்று விழுந்தா இத்தனை, ரெண்டு விழுந்தா இப்படி அப்படிங்கிறது. அதே மாதிரி சதுரங்கம், சத்ரஞ்சு சூதாட்டம் தான் ஆகும். கிரிக்கெட்டாக இருக்கட்டும், ஃபுட்பாலாக இருக்கட்டும், அதுலேயும் சூதாட்டங்கள் கலந்துருக்கிறது. சூதாட்டம்னா என்ன அசல்ல, இரண்டு நபர்கள் விளையாடுறது, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு 10,000 கட்டிடுறது வச்சு, நீ ஜெயிச்சா இந்த 20,000 சேர்ந்து அவர் எடுத்துக்கலாம், நான் ஜெயிச்சா 20,000 சேர்ந்து நான் எடுத்துக்கலாம். அப்படி நானும் நீயும் விளையாடுறோம், நீ ஒரு 10,000 வைக்கிறது, நான் ஒரு 10,000 வைக்கிறது வச்சு விளையாடுறது, பெட் கட்டுறதுன்னு பேர். அது பேர். 10,000 பிணையமாக நீ வைக்கணும், நான் 10,000 பிணையமாக வைக்கணும். நான் ஜெயிச்சா வச்சுக்கோ, என் காசும் உன் காசு சேர்த்து எனக்கு வந்துடும். நீ ஜெயிச்சா என் காசும் உன் காசுக்கு உனக்கு போயிடும், உனக்கு 20,000, 10,000 லாபம். கொஞ்சம் அதாவது எந்த பொருளை வேணால் இந்த மாதிரி வச்சு விளையாடுவான். அவன் வீட்டு அடமானம் சில நேரங்களில் ரொம்ப ஓவராக போய் என் வீட்டை பெட்டு கட்டுறேன்பா அப்படின்னா, நீ ஜெயிச்சா என் வீட்டை நீ எடுத்துக்கோ, நான் ஜெயிச்சா உன் வீட்டை நீ வீட்டை பணயமாக வச்சு விளையாடுறது. அந்த காலத்துல பொண்டாட்டி பணயமாக வச்சு விளையாடுவாங்க, பிள்ளைய பணயமாக வச்சு விளையாடுறது, பொண்டாட்டி வச்சது. பெரிய பெரிய ராஜாக்கள் நாட்டையே பணயமாக வச்சு விளையாடி இவன் நாட்டை அவனுக்கு கொடுத்துவிட்டு என் தலையை துண்டை போட்டு போயிடுவானுங்களாம். இந்த மாதிரிலாம் பணயம் வச்சு விளையாடுறதுன்னு பேர். நடுவில் ஒரு பொருளை பணயமாக வைத்து ஜெயித்தால் இது அவனுக்கு கொடுத்துடணும், இல்லைன்னா அதை அவனுக்கு அவன் பொருள் இது கொடுத்துடணும். இது சூதாட்டம். இதனால் பெரும் பெரும் நஷ்டம் அடைந்தவர்கள் எவ்வளோ பேர். கோடீஸ்வரங்கள்லாம் பிச்சைக்காரனா போயிட்டான். இப்போ குதிரை பந்தயத்தை சூதாட்டம் நடக்குது. குதிரை சூதாட்டம் பந்தயத்துல 10 குதிரை ஓடுது. ஒவ்வொருத்தரும் ஒரு குதிரை மேலே பெட் கட்டுறது. எது ஜெயிக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களோ அதுல 10,000 நான் கட்டுறேன், 10,000 நீ கட்டுறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தன். கடைசியாக ஒரு குதிரை தான் ஜெயிக்கும். மீதி 9 குதிரை கட்டினவெல்லாம் காசு போயிடும். அந்த காசை எடுத்து இந்த ஒரு குதிரை கட்டினானே எவன் கட்டினாலும் அவனுக்கு கொடுத்துருவானுங்க. இப்போ அவனுக்கு எல்லா காசும் வந்துடும். 9 குதிரை கட்டினானே அதெல்லாம் போச்சு. இவ்வாறு சூதாட்டங்கள் எந்த முறையில இருந்தாலும் அது ஜாயிஸ் இல்லை. இன்னைக்கு உலகிலே சூதாட்டம் பெருகி விட்டது. பெருமானார் எதெல்லாம் தடை செஞ்சாங்களோ அதெல்லாம் கியாமத்துல பெருகிடும்னு சொன்னாங்களே. இஸ்லாத்திலிருந்து இஸ்லாம் ஒரு கூடையை கவுத்தா எப்படி அதிலிருந்து சாமான்கள்லாம் சிதறி ஓடுதோ அது மாதிரி இஸ்லாத்திலிருந்து எல்லா சட்டத்திட்டங்களும் சிதறி ஓடும். முதல்ல சாராயம் ஓடுன்னாங்க சொல்லலாம் சொல்லு. அது மாதிரி பெருமானார் சிலாசத்துக்கு பிற்காலங்களிலே சாராயத்தை மக்கள் வேற பேர் வச்சு உபயோகிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய அரசர்கள்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பொதுமக்களும் தாராளமாக குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரசன் எவ்வழி மக்கள் அவ்வழிங்கிற மாதிரி. அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு தஆலா போன்றவர்கள் ரொம்ப ரொம்ப கண்டிஷனா தாங்களும் ரொம்ப ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்ந்து சுகபோகங்களை விட்டு ஒதுங்கி இருந்து மக்களை ஆட்சி செய்தார்கள். அதனால மக்களும் அவர்களுடைய காலத்தில் உலக ஆசை என்று தீனுக்காக சேவை செஞ்சாங்க. அதுபோன்று பிற்காலத்து 4 கலீஃபாக்களுடைய காலம் அப்படி இருந்தது. அதுக்கு பின்னாடி தான் மக்கள் சுகபோக வாழ்க்கையை அரசர்கள் விரும்ப ஆரம்பிச்சாங்க, மக்களும் அதை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்கள் மது குடிச்சாங்க, மக்களும் மது குடிச்சாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு வைங்களேன். அதே மாதிரி அரசர்களே சூதாட்டம் ஆடும்போது மக்கள் ஆடாம என்ன செய்வாங்க? சூதாட்டம் ரொம்ப பெருகி போச்சு. இப்போ தற்காலத்துல பெட் கட்டுறது சூதாட்டங்கிறது எந்த அளவுக்கு பெருகி போச்சுன்னா, சாதாரணமாக அதுக்குன்னு தனித்தனி கம்பெனிகள்லாம் வந்துருச்சு. எங்கேயாவது கிரிக்கெட் நடக்குதுன்னா அதுல ஒரு சூதாட்டங்கள், அதுல உள்ள வந்துடுறானுங்க. யார் ஜெயிக்கும், இந்த ரெண்டு அணியில இந்தியா ஜெயிக்குமா பாகிஸ்தான் ஜெயிக்குமா, நீ என்ன பெட் கட்டலாம் அப்படின்னா இன்டர்நெட்லேயே பெட் கட்டுறானுங்க. இவன் இதில் ஒரு 10,000 அவன் ஒரு 20,000 விகாஸ் கட்டுறாங்க. எந்த அணி ஜெயிக்குதோ அதுக்கு பெட் கட்டுறவனுக்குலாம் அவன் காசும் கிடைச்சிரும். அடுத்த அணிக்கான சார்பாக கட்டினாங்கல்ல அந்த காசு இருந்து கிடைக்கும். அவன் சூதாட்டக்காரன் கமிஷன் போயிடும், அவனுக்கு வெறும் கமிஷனு.
நீ 10,000 20,000 உனக்கு கணக்கு கிடைக்கும். உன் அணி ஜெயிச்சுதுன்னா, உன் அணி தோற்று போச்சுன்னா அவங்க காசெல்லாம் ஃபுல்லாக போயிடும். இப்படி காசை முழுசாக இழந்தவனுங்க எவ்வளவோ பேர். சில பேர் இழந்த காசெல்லாம் எடுக்கணுங்கிறதுக்கான இன்னும் கொஞ்சமே காசை கட்டி கட்டி கடன் வாங்கி கட்டி கடைசியாக தற்கொலை பண்ணி செத்து போனவங்க எத்தனையோ பேர். குதிரை பந்தயம் அது இதெல்லாம் எல்லாம் சேர்ந்து மொத்தமாக போயிடும். இன்றும் உலகில் அது நிறையா நடக்குது. இந்த பணம் கட்டுக்கட்டா கட்டு இருக்கு பாருங்க, இந்த இது விளையாட்டு கட்டு ஒன்று, அட்டைகள் சீட்டு கட்டு, அது பேர் என்ன சொல்றாங்க? டம்மியா? அதில் படம்லாம் போட்டிருக்கோம், அப்படியே ராஜா படம் மந்திரி படம்லாம் போட்டிருக்கோம். அதை வச்சு சீட்டு கட்டுறது, சீட்டு விளையாடுறது. அதுக்கு பெரிய பெரிய ஹோட்டல்களில் அதை விளையாண்டு ஒவ்வொருத்தரும் பெட் கட்டி பல லட்சங்களை இழந்து விட்டு செல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது. ஆக எந்த வழியில சூதாட்டமும் மார்க்கத்தில் அனுமதி இல்லை. இப்போ தெருவில் போட்டு விளையாடுவாங்க சில கிராமங்கள்ல, கிராமப்புறங்கள்ல, பஸ் ஸ்டாண்டுகள்லாம். அதாவது ஒரு 10 கட்டம் போட்டிருப்பான், ஏதோ ஒரு கட்டத்தில் காசு கட்டுங்க, ஆளுக்கு ஒரு கட்டத்தில் காசு கட்டிடுவாங்க. ஆளுக்கு 5 ரூபா 10 ரூபான்னு போட்டுறது. டப்பாவை குலுக்குவான், உள்ளுக்குள்ள காசை உள்ளுக்குள்ள டபா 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 அப்படின்னு குலுக்கி கொட்டுவான். அதில் எது எடுக்கிறானோ யார் பேர் காசு வருதோ அவனுக்கு காசு, மற்றவங்க காசுலாம் போச்சு, அவ்வளோதான். 10 நம்பரை போட்டு குலுக்குவான். அந்த குலுக்கி எடுத்தோன்னே யார் நம்பர் வருதோ அவனுக்கு அந்த காசை கொடுத்துருவான். 10ஆம் நம்பரில் கட்டியிருக்கிற அப்படின்னா 10ஆம் நம்பரில் எவன் கட்டினானோ அந்த நம்பர் விழுந்துச்சுன்னா அவனுக்கு காசு கிடைக்கும். மற்ற இப்போ 9 நம்பரில் கட்டினவனுக்கும் காசு கிடைக்காது. அதில் பைத்தியக்கார மாதிரி காசு கட்டுறாங்க உங்களுக்கு. ஏன்னா 10 ரூபா கட்டினா திடீர்னு எல்லாரும் கட்டணும் சேர்ந்து கிடைக்கும் போது இவனுக்கு நிறையா காசு கிடைக்குது இல்லை, அது 50 ரூபா கிடைக்குது. அந்த ஆசையில் இருந்து கட்டுறாங்க, கட்டி இருக்கிறதெல்லாம் சேர்ந்து போட்டுக்குது. அந்த அந்த விளையாடுறாங்கள அவன் டெக்னிக்கலாக ஆடுவானுங்க. யாரு அதெல்லாம் எப்படி உருட்டுனா எந்த நம்பர் உழுவுங்களோ அவனுக்கு மனப்பாடம், அவனுக்கு அதுலேயே வாழ்நாள்லாம் ஊருக்கு கழிச்சவனுங்க. ஆனால் ஒரு 2 ரூபா காசு உழுகுற மாதிரிலாம் ஐடியா பண்ணி அதுவும் போய் நிற்பாரு. உடனே 10 ரூபா 20 ரூபா கிடைச்சு, எப்பா அது 100 ரூபா பாரு, 200 ரூபா கிடைச்சு, எம்மாடி ரெண்டு கூட கிடைக்கியா, அடுத்த 10,000 கட்டுவாரா இல்லையா, அதோட புட்டுங்க போயிட்டு வாடா. அது இதெல்லாம் அந்த மாதிரி ஏமாற்று மோசடிகள் உள்ளது. இதை மார்க்கம் கடுமையாக தடை செய்கிறது. எந்த வகையில எந்த சூரத்துல எப்படி இருந்தாலும் விளையாட்டு போட்டிகளுக்கு பரிசு கொடுக்குறாங்கல்ல, அது சூதாட்டமாக ஆகாது. எப்படி இப்ப கிரிக்கெட் இருக்கு, இப்ப அப்துல் ரஹ்மான் அணியும் புகாரி அணியும் மோதுறாங்கல்ல. இப்ப நான் சொல்றேன், 2 பேரில் யார் இந்த விளையாட்டில் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு 10,000 ரூபாய் பரிசுன்னு சொல்றேன். நீங்களா பெட் கட்டல, இது ஜாயிது மார்க்கத்தில் விளையாட்டில் பரிசாக கொடுக்குறேன். யார் அணி ஜெயிச்சதோ அவங்களுக்கு நான் 10,000 தர்றேன். மூன்றாவது நபர் கொடுக்கிறார் பரிசு தொகையாக ஊக்கப்படுத்தும் விதமாக, அவர்களுக்கு மட்டில் ஆர்வத்தை வளர்க்கறதுக்காக. வில் சண்டை, அம்பு சண்டை, குதிரை பந்தயம், இதில் யார் முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு 10,000 பரிசு அளிக்கப்படும் அப்படிங்கிறது.
ஃபர்ஸ்ட் வர்றவங்களுக்கு பரிசு. அது மாதிரி சஹாபாக்கள் அது உமரிலே நடத்திருக்கிறாங்க, சஹாபாக்கள் நடத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி குதிரை பந்தயம், ஒட்டக போட்டி, முதலில் வருபவர்களுக்கு அருமையான பரிசுகள் அறிவிக்கப்படுகிறது. இது மாதிரி நடத்திருக்கிறாங்க. குறிபார்த்து அம்பு எய்யும் போட்டி, இது சூதாட்டம் அல்ல. உன்கிட்ட இருக்கிற காசுலாம் புட்டுக்கிட்டு போகுது பாரு, அதான் சூதாட்டம். நீயா காசு பெட் கட்டுறது? சூதாட்டத்துடனே எந்த விளையாட்டும் ஹலால் இல்லை, எல்லாமே ஹராம் தான். சூதாட்டம் இல்லை, அதே சதுரங்கம் ஜாயிஸ் தான், அதே கிரிக்கெட்டு ஃபுட்பால் ஜாயிஸ் தான். சதுரங்கம் விளையாட்டு ஜாயிஸ். சதுரங்கம்னா என்ன? இந்த செஸ்ஸு. சூதாட்டம் எல்லாம் விளையாட்டா ஜாயிஸ். ஏன்? அது அறிவை வளர்ப்பதற்காக வேண்டி. அதாவது நம்ம எந்த பக்கம் நவுத்தி வச்சா அவன் எப்படி அடிப்பான் அப்படி கொஞ்சம் யோசிச்சு கொஞ்சம் ஏமாந்தா போயிடுவான், அவன் அடிச்சுட்டு போயிடுவான். அதனால அறிவுக்கு வேலை கொடுக்கறதுனால மூளைக்கு வேலை என்ற அடிப்படையில், அறிவை கூர்மையாக்குற அடிப்படையில் சதுரங்கம் விளையாட்டு வந்து விளையாண்டான். அதுல எந்த சூதாட்டம் இல்லை, சும்மா ஒரு பொழுதுபோக்கு மாதிரி அல்லது அந்த அறிவை கூர்மைப்படுத்த எண்ணத்துல விளையாண்டான். ஜாயிஸுங்கிறாங்க சில உலமாக்கள், ஷாஃபிகம் ஜாயிஸுங்கிறாங்க. ஆனா இந்த நருதுன்னு சொல்றாங்களே சதுரங்க, இது தாயக்கட்டை ஆட்டம். இது வந்து எந்த அறிவும், இது அதிர்ஷ்டம் மாதிரி. அது அந்த தாயக்கட்டை உருட்டி விடுறான், அதை காசை சுண்டி போடுறான், அது 1 2 3 4 5 உழுவுது. அது எத்தனை உழுவுதோ அத்தனை கட்டை நவுத்தி வைக்கிறான். இது வந்து அறிவு வளர்க்கறது இல்லை, சும்மா குலுக்கி போட்டு எத்தனை நவுதோ அத்தனை நவுத்துறது. இந்த மாதிரி எந்தெந்த ஆட்டங்கள்லாம் அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கிறதோ அது எல்லாம் அறவே ஜாயிஸ் இல்லை மார்க்கத்துல. நல்லா விளங்கிக்கோ. உடலுக்கு பயிற்சியும் மனதிற்கு அறிவுக்கு பயிற்சியும் தரக்கூடிய ஆட்டமாக இருந்தால் அனுமதிக்கப்பட்டிருக்கு, உலமாக்கள் ஜாயிஸ் ஆக்கியிருக்கிறாங்க. ஃபுட்பால், கிரிக்கெட்டு கூட உடல் பயிற்சி ரொம்ப கம்மி தான் அதுல. ஃபுட்பால், டென்னிஸு, வாலிபால், சடுகுடு, இதெல்லாம் உடல் பயிற்சி அதிகம். இதெல்லாம் கூட அனுமதிக்கிறாங்க. கிரிக்கெட்ல உள்ளே உடற்பயிற்சி ரொம்ப கம்மியான ஆட்டம் தான் அது. ஏன்னா அதுல வந்து 2 பேர் தான் ஓடுறான், மற்றவங்க வேடிக்கை தானே பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி, அதை கூட அனுமதிக்கலாம். ஏன்னா அதுலயும் ஆக ஓடுறான், விளையாடுறான், ஒரு உடற்பயிற்சி மாதிரி.
ஆனா இது அறிவுக்கும் பயிற்சி இல்லை, உடலுக்கும் பயிற்சி இல்லை, சும்மா அதிர்ஷ்டத்தை நம்பி ஆடக்கூடிய ஆட்டங்கள் இருக்கு பாரு. போய் தாயக்கட்டை குலுக்கி போடுறது, இந்த கட்டை உருண்டையா ஒரு கட்டை இருக்கும், அதை குலுக்கி போடுறது, காசு சுண்டி விடுற மாதிரி ஆட்டங்கள், கேரம் போர்டு. கேரம் போர்டு கூடாது, ஏன்னா அது வந்து சுண்டுற மாதிரி இல்லை, விரலால் சுண்டி விடப்படக்கூடியது. எதெல்லாம் விரலால் சுண்டப்படக்கூடியதோ அதை பெருமானார் தடை செய்திருக்கிறார். ஒரு பொருளை விரல்ல சுண்டுறதை தடை செஞ்சிருக்காங்க சில. கேரம் போர்டு விரலால் சுண்டி சுண்டி தானே ஆடுறாங்க, அதெல்லாம் தடை செய்யப்பட்ட ஆட்டம், அதெல்லாம் விளையாடக்கூடாது. செஸ் விளையாடலாம், அல்லாஹ்வுடைய திக்ருக்கு தொழுகைக்கு இடைஞ்சல் இல்லாத முறையில் இருந்தால், பெட் இல்லாமல் இருந்தால் விளையாடலாம். வேற என்ன ஆட்டங்கள் இருக்கு விளையாட்டுகள்? ஓட்ட பந்தயம் அதெல்லாம் ஜாயிஸ் தான். வேற என்ன? ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்கிறானுங்க, போட்டிகள் வைக்கிறாங்க சர்வதேச லெவல்ல, இதெல்லாம் ஜாயிஸ் தான். ஏன்? அது நம்முடைய திறமையை காமிச்சு பரிசு வாங்குறது தானே, அது சூதாட்டம் இல்லையே. ஒன்று ஒன்றுலையும் எது சூதாட்டம் கலந்துருந்தா அது ஜாயிஸ் இல்லை. வேற உங்களுக்கு தெரிஞ்ச வேற என்ன ஆட்டங்கள் இருக்கு? ஹாக்கி அதெல்லாம் தான் உடற்பயிற்சி ஆச்சு. ஹாக்கிலாம் உடற்பயிற்சி, அதான் பந்து அடிக்கிறது, இதெல்லாம் வந்து உடல் பயிற்சி என்ற அடிப்படையில் ஜாயிஸு, மனப்பயிற்சி என்ற அடிப்படையில் ஜாயிஸ். இது அல்லாத சும்மா சீட்டு கட்டு ஆடுறான் பாருங்க. இது சீட்டு கட்டுங்கிறது வந்து சூதாட்டமா ஆடினாலும் சூதாட்டம் இல்லாம ஆடினாலும் ஜாயிஸ் இல்லை. ஏன்னா அதெல்லாம் என்ன பிரயோஜனம்? உடல் பயிற்சியா மன வளர்ச்சியா ஒன்று, அது அதிர்ஷ்டம் தான். அதுவும் இதுவெல்லாம் கபடி தான் உடற்பயிற்சி. எதெல்லாம் அதிர்ஷ்டத்தை நம்பி நடத்தப்படுகிறதோ அதுவெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடல் பயிற்சியோ மனப்பயிற்சியோ இருந்தால் ஜாயிஸ். சரி வாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசரு, மைசர்னா சுதாட்டம், இது ஜாயிஸ் இல்லை. அப்ப மார்க்கம் ஹராமாக்கி இந்த வட்டியும் இந்த சூதாட்டமும் இந்த சாராயமும் இன்னைக்கு துனியாவில ஒழிச்சு கட்டிட்டாங்கன்னு வச்சுங்க, உலகமே நிம்மதியா இருக்கும். ரொம்ப பேர் உலகத்துல அழிஞ்சு போறதுக்கு இந்த மூணும் காரணமாயிருச்சு. ஒன்று மதுவால் அழிஞ்சு போறான், சூதாட்டத்தில் அழிஞ்சு போறான், வட்டி வாங்கி அழிஞ்சு போறான். பொதுவா பொதுமக்கள் சொல்ற உலகத்துடைய முஆமலாத், உலக வாழ்வியலில் ஈமான பொறுத்த வரைக்கும் அவர்களை ரொம்ப கெடுக்கக்கூடியது அன்சாபு அஸ்லாம். அன்சாப்னா என்ன? சிலைகள் நட்டு வைக்கப்பட்டவைகள் அர்த்தம். நசப நட்டு வைத்தான் அப்படின்னு.
அன்சாப் நட்டு வைக்கப்பட்டவைகள், நட்டு வைக்கப்பட்ட சிலைகள், இவைகளை நிச்சயமாக இவைகளும் அசுத்தமானதுதான், சைத்தானுடைய வேலைகள் உள்ளதுதான், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய வஸ்து. இப்ப இந்த இடத்துல நேரடியா சிலைகளை குறித்தாலும் பொதுவாக எதுவெல்லாம் அல்லாஹ் அல்லாத வஸ்துக்கள் இறைவனாக வணங்கப்படுகின்றனவோ பூஜிக்கப்படுகின்றனவோ அவைகளுக்கு மரியாதை செலுத்தப்படுகின்றனவோ அவை எல்லாமே தடுக்கப்பட்டதுதான். சிலைகளா இருக்கட்டும், அது போட்டோக்களா இருக்கட்டும், போட்டோ வச்சு வணங்குறாங்க சில இடங்கள்ல. ஆக மாசிவல்ல அல்லாஹ் அல்லாஹ் சிருஷ்டியில் எவற்றையெல்லாம் வணக்கத்துக்குரியவை என்று அவன் கருதுகிறானோ அவை எல்லாம் கூடாதவைகள் தான். வல்ல அஸ்லாம், அஸ்லாம்ங்கிறது சின்ன அம்புகளை குறிக்கும். கிதாகம், அந்த சின்ன அம்புகளை வைத்து குறி கேட்பார்கள். அவர் ஜோசியக்காரன்ட்ட போய் எதிர்காலத்தை பற்றி கேட்பார்கள். இவ்வாறு எதிர்காலத்தை கேட்பது இருக்கிறது, அது ஜாயிஸ் இல்லை மார்க்கத்தில். கிதாகம் இஸ்திஸ்காம், குறி கேட்குதல். அதாவது மூணு குறி, மூணு அம்பு வச்சிருப்பான். சில நேரம் 10 அம்புலாம் வச்சிருப்பாங்களாம். ஒவ்வொரு பாதிரியாரிலும் ஒவ்வொரு பூசாரிகளும் ஒவ்வொரு மாதிரி. இந்த பூசாரிகள்கிட்ட போய் இவங்க போய் கேட்பாங்க, இந்த காரியம் செய்யவா வேணாமா? கண்ணை மூடி ஏதோ ஒன்று எடு. அவன் கண்ணை மூடி ஏதோ ஒரு அம்பு எடுக்கணும். அந்த அம்புல செய் அல்லது செய்யாதே எழுதப்பட்டிருக்கும். ஒரு அம்புல செய்ய இருக்கும், ஒரு அம்புல செய்யாத எழுதப்பட்டிருக்கும், ஒரு அம்புல எதுவும் எழுதப்பட்டிருக்காது. செய் என்ற அம்பு வந்துச்சு, செய்ப்பா, கடவுள் உனக்கு அனுமதி கொடுத்துட்டாரு. செய்யாதேன்னு அம்பு வந்துச்சு, பாருப்பா கடவுள் அனுமதி கொடுக்கல, செய்யாதே. சும்மா எதுவுமே எழுதப்படாத அம்பு வந்துச்சுன்னா திரும்ப எடு அப்படின்னு அர்த்தம். திரும்ப ஒரு காசு கட்டு மறுபடியும் எடுக்க வேண்டியது. இப்படியா அவன் காசு சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி மக்களை ஏமாற்றி குறி எடுக்கிறது. இது மாதிரி எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய எந்த விஷயங்களும் சைத்தானுடைய வேலை தான். இப்ப ஜோசியம், கிளி ஜோசியங்கிறான். அந்த கிளியை கொண்டு வெளியே போட்டு ஐயா பேருக்கு ஒன்று எடு அப்படின்னு ஒன்று அதை வந்து என்ன செய்யும், ஒரு 10 சீட்டு ஒரு நாள் எடுத்து எடுத்து போட்டு ஒரு எடுத்து கொடுக்குறது, அதை எடுத்து வச்சுட்டு படிக்கிறாங்க. ஏண்டு உனக்கு உன் தலைக்கு இன்னும் ஒரு வாரத்துல ஆபத்து காத்திருக்குது, இவன் தலை மேல இன்னும் கொஞ்ச நேரத்துல தேங்காய் விழுந்து ஆஸ்பத்திரியில சேர்க்க போறாங்க அவனை, தென்னை மரத்துக்குள்ள உட்காந்துருக்கான், அது தெரியல, உன் தலைக்கு ஒரு ஆபத்து ஒரு வாரத்துல காத்துட்டு இருக்குது அப்படிங்கிறான். அந்த மாதிரி எதிர்காலத்தை கணித்து ஜோசியம் சொல்லி அடுத்தவர்களுடைய மனதை கெடுத்து, ஏன்னா எதிர்காலத்தை பத்தி மனுஷன் தெரியாத வரைக்கும் நிம்மதியா இருப்பான்.
சாவர கடைசி வினாடி வரைக்கும் சந்தோஷமா போய் சேருவான். எதிர்காலம் இன்னதுதான் என்று தெரிந்து விட்டால், அது இப்ப ஒண்ணு கிடக்க ஒண்ணு யாருக்குமே தெரியாது எதிர்காலத்தை பத்தி. லா ததரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதன், நாளைக்கு நீ என்ன சம்பாதிப்பா என்று, நாளைக்கு என்ன உன்னிலே நிகழும் என்பது எந்த ஆத்மாவும் அறியாது. அல்லாஹ் ரசூலும் தவிர வேற யாரும் அறிய மாட்டார்கள். அது என்னங்க, அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டாங்கன்னு சொல்லாம அல்லாஹ்வே ரசூலையும் தவிர அறிய மாட்டாங்கன்னு சொல்றாங்க. என்ன செய்யறது, சஹாபாக்கள் அப்படிதான் சொன்னாங்க. அல்லாஹு ரசூலு ஆலம் தான் சொன்னாங்க சஹாபா. அதுதான் நாமளும் சொல்லுவோம். எனவே ரசூல்லாவும் அறிவார்கள். எப்படி அறிவார்கள்? அல்லாஹ் சொல்லி கொடுத்தனா அறிவார்கள். அவங்க ஜோசிக்காரன் அல்ல, வானசாஸ்திரி அல்ல, சுயமே அறிந்து கொள்ள தாவா செய்யவில்லை, அல்லாஹ்வை கொண்டு அறிவார்கள். ஆனா சஹாபாக்கள் எந்த ஒரு விஷயம் கேட்டாலும் அல்லாஹ் ரசூலு ஆலம், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ் ரசூலுக்கும் தான் தெரியும் என்றுதான் சொல்லுவார்கள். அப்ப நாளைக்கு நம்முடைய கதி என்ன ஆகும் நமக்கு தெரியுமா? தெரியாது. அதை தெரிந்தால் மனிதன் இன்றையிலிருந்தே கவலைப்பட ஆரம்பிச்சிருவான். இன்னொரு 15 வருஷம் கழிச்சு மூத்தா போவாருன்னு இருக்கு ஒருத்தர் வாழ்க்கையிலன்னு வச்சுங்க. அவன் இன்னையிலேருந்தே அழுதுட்டு உட்காந்துருப்பான், கல்யாணம் முடிக்க மாட்டான். என்னத்த கல்யாணம் முடிச்சு என்னங்க வேணாங்க, இப்ப இருந்தே இறக்கி விட்டுருவான். எதுவுமே வாழ்க்கைய சந்தோஷமா இருக்க மாட்டான். அப்படி எல்லாம் மறைத்து வச்சனால இன்னும் ஒரு மணி நேரத்துல சாவுன்னு இருந்தா கூட சந்தோஷமா வடை தின்றுட்டு, கடலப்பொரி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு, சாயா குடிச்சிட்டு, அது இன்பமா பேசிக்கிட்டு, ராகத்தை கேட்டுக்கிட்டு, தண்டனக்கு டனக்கு தண்டனக்கு மியூசிக் வேற போட்டுட்டு போறாரு. இவ்வளவு ஜாலியா இருக்கிற காரணம் என்ன? மௌத்து எப்பன்னு தெரியாதுனால. எதிர்காலத்தை அறியாமல் இருப்பதும் அல்லாஹ்வுடைய நியமத்துக்களை ஒரு நியமத்தான், ஆச்சுங்களா? அதனால இவ்வாறு எதிர்காலத்தை எந்த முறையிலே கேட்டாலும் அது தவறுதான். வான சாஸ்திரங்கள் எல்லாருமே ஒரு கணிப்பில் சொல்லக்கூடியதுதான். அதுல பாதி உண்மை பாதி பொய்யை கலந்து அடிக்கிறது. பாதி உண்மைன்னா சில நேரங்கள்ல இந்த ஜின்கள் போய் மலக்குகளுடைய பேச்சை ஒட்டு கேட்டு வந்து சில செய்திகளை சொல்லும். நாளைக்கு வந்து ஒரு 10,000 அப்துல் ரஹ்மான் கிடைக்கும் அப்படின்னு செய்தி சொல்லும். அதை கலந்துக்குவானுங்க. இன்னும் கொஞ்சம் நிறைய செய்தி சேர்த்துக்குவானுங்க. உடனே 10,000 காசு கிடைச்ச ஒன்று அப்துல் ரஹ்மான் பார்த்தீங்களா அவர் சொன்னதான் உண்மையாயிருச்சு அப்படின்னு அவர் மேலே ஈமான் வச்சிருவார். சிலது உண்மையும் சிலது பொய் கலந்தும் சொல்லுவான். ஜின்கள் சொல்றது ஒரு பக்கம், அது ஜின்னுடைய வசீலா தெரிஞ்சவங்களுக்கு, ஜின்களை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் முறைகளை தெரிஞ்சவர்களுக்கு அது. இப்போ ஒரு ஜோசிக்காரன் இருக்கானுங்களே, வானசாஸ்திரம், குரு வந்து மூணாவதுல பயிற்சி ஆயிடுச்சு, உங்களுடைய சனி வந்து செவ்வாயில சஞ்சரிக்குது, அதனால உங்களுக்கு இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு. இதெல்லாமே டூப்பு கப்சா தான். நான் அந்த பேப்பர்ல வரக்கூடிய இதெல்லாம் சில நேரம் பார்க்கறது. உங்கள் எதிர்காலத்தை தெரிந்து கொள்ளுங்கள், ஜோசிய சிகாமணி உங்களுக்கு வந்து ஜோசி சொல்றாரு. ஒவ்வொரு ராசிக்கும் ஒன்று ஒன்று போட்டிருப்பாங்க. சிம்ம ராசி, கடக ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு வார ராசி பலன் அப்படின்னு போடுறாங்க பேப்பர்ல. ஒரு வாரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு.
சிம்ம ராசியா அப்படின்னு போட்டு அவன் பாட்டு இருக்கிறான். இந்த வாரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தி நடக்க இருக்கிறது. இருந்தாலும் பண கஷ்டம் ஏற்படத்தான் செய்யும். உறவினர்களால் உங்களுடைய மனம் சில நேரம் வருத்தப்படத்தான் செய்யும். இல்லை இல்லை, ஆனால் நண்பர்களால் சில நேரங்களில் சந்தோஷம் ஏற்பட்டாலும் ஏற்படலாம். இந்த வாரம் பொதுவாக சொல்லப்போனால் உங்களுக்கு சில கவலைகள் நிகழக்கூடிய வாரம் தான். எல்லார் வாழ்க்கையும் உள்ளதுதான் அது. இது எல்லா சிம்ம ராசிக்காரனுக்குன்னு இல்லை, அது எல்லா ராசிக்காரனுக்கும் அதுதான். என்னது, வாழ்க்கையில இன்ப துன்பங்கள் மாறி மாறி தான் வரும். இந்த நடக்கும் உறவினர்களால் கஷ்டம் கஷ்டம் வருது, அவங்களால வருது. இப்போ அமெரிக்காவிலேருந்து ஒரு ஆள் திடீர்னு வந்து அவன் மண்ணில் கொண்டு வச்சுட்டு போறான். அவன் வந்து உன்னைய ரஷ்யாவிலேருந்து ஒரு ஆள் போனை போட்டேன் கண்ணாபின்னு திட்டுவான் உன்னைய. உறவினர்களும் அல்ல, நண்பர்களும் அல்ல, சம்பந்தமே இல்லை. ஜப்பான்ல இருந்து திடீர்னு ஒரு ஃபோன் வருது உனக்கு, புகாரிக்கு வந்து, புகாரின்னா ஒரு மனுஷனாடா, உனக்கு அறிவு இருக்கா, உனக்கு மூதேவி, இன்னும் உருப்பிடுவியா, நாசமா போவ அப்படி திட்டுவான் அவன். ஜப்பான் இருந்து எவன் திட்டுவான்? இப்போ அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அண்ணன் அக்கா உன் பக்கத்து ஊருக்காரன் அவன் தான் திட்டுவான். யாரோ உறவினர்கள் வச்சிருக்கேன் அவன் தானே பழகுற நாள்தோறும். அப்போ திட்டினாலும் அவன் தான் திட்டுவான், கோச்சாலும் அவன் தான் கோப்பான், உதவி செஞ்சாலும் அவன் தான் உதவி செய்வான். அதை ஒரு உறவினர்களை பார்த்தீங்கன்னா உறவினர்களால் அப்படின்னு சொல்லி மன கஷ்டம் வரணும். அதே மாதிரி கேட்டால் அக்கா மகன் வந்து என்னைய திட்டிட்டு போறான் அப்படின்னு திட்டாம என்ன செய்வானுங்க? இதெல்லாம் துனியாவில் அப்படி எழுதி போட்டு சுத்தமா இதை நம்பக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. உங்கள் பயணங்களில் செலவு ஏற்படும். பின்ன பயணங்களில் செலவு ஏற்படாமல் என்ன செய்யும்? இது மெட்ராஸ் போயிட்டுனா 500 ரூபா காலியாக போயிடுது. அவன் பாரம் எழுதியிருக்கிறத வச்சு படிச்சு பாருங்க, ராசி படிச்சு படிச்சு பார்க்கறது. அட கரெக்டா இருக்கடா, பயணங்களில் செலவு ஏற்பட்டுனா கரெக்டா மெட்ராஸ் போயிட்டுறதுக்குள்ள 500 ரூபா காலி. கரெக்டா சொல்லியிருக்காரு அவரு. உங்க ஒப்பனா பஸ் கட்டி விட்டுருக்குறான், சரியா போடான்னு செலவாகாம என்ன செய்யும்? அது உங்களுக்கு உடல் வியாதிகள் ஏற்படலாம், தலைவலி வந்துடும் மறுநாளே. பத்தியா நேற்று தான் பேப்பர்ல போட்டிருந்தாரு, என் ராசிக்கு உடல் வியாதி வருமா இந்த வாரத்துல, அதே மாதிரி ஜலதோஷம் பிடிச்சிக்கிச்சு. அதனால அதெல்லாம் படிச்சும் ஏமாந்து போகக்கூடாது. அது எல்லாமே அதனால படிச்ச சில பேருக்கு ஈமான். இப்போ விலங்கின ஆளா இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம், இதே எல்லாமே டூப்பு கப்சாடா இதெல்லாம் அவன் எழுதி விடுறதா, நாமளும் இது மாதிரி பத்தி எழுதலாமே, இது மாதிரி தொடர்ந்து நாமளும் எழுதலாம். அதுக்கு வந்து ஜோசிய சிகாமணி, ஜோசிய மகாமணிலாம் வர தேவையில்லை. நம்மள மாதிரி சாதாரண ஆளே உட்காந்தா கற்பனை பண்ணி இது மாதிரி 10 வாரத்துக்கு எழுதலாமே தொடர்ந்து. ஏங்க பை, இந்த வாரத்துக்கு கட்டாயம் உங்களுக்கு பணம் வரவும் நிச்சயம். ஆமா, சம்பாதிக்கிறோம், பணம் வரத்தான் செய்யும். மனுஷன்ல 190 பேர் சம்பாதிக்க தான் செய்யறான், சம்பாதிக்காம இருக்க ரொம்ப கம்மி தான். ஆம்பளையா பிறந்து சமைக்கிறாங்களப்பா, சரி அவனுக்கு பணம் வரவோ வர வர வந்தால் நீ சம்பாதிச்சா காசு டெய்லி வியாபாரம் வரதான் செய்யுது. நம்ம சம்பளம் வாங்குறவங்களுக்கு மாசம் மாசம் வரதான் செய்யுது. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய செய்தியாக்கும். அதை வந்து நீ சொல்ற.
இப்படிலாம் வந்து ரொம்ப மோசமான விஷயம். சரி வாங்க, இதுவும் ஜோசியம் தான் எதிர்காலத்து. அதே மாதிரி ஃபால் பார்க்கறதுங்க, ஏதோ ஒரு எடுத்து தொடு, இதை வச்சு ஒரு முடிவு பண்றது. ஆக எவ்வாறெல்லாம் உன் எதிர்காலத்தை கணித்து கூறப்படுகிறதோ அவை எல்லாமே தம்பி சுத்த ஹம்பக்கு, மடத்தனம். இஸ்லாம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, மார்க்கம் அதை கடுமையாக கண்டிக்கிறது, அதுக்கு தண்டனையும் இருக்கிறது. யார் வந்து ஜோசிகாரன் ஒரு நாள் போயிட்டு வந்தானோ அவனுடைய 40 நாள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு நாங்கள் சொல்றது அவசியம். அது ஈமானுக்கு ஹிலாஃப். அதாவது எதிர்காலத்தை அவனும் அறிவான் என்று அவன் மேல் நம்பிக்கை வைத்த மாதிரி ஆயிடுச்சு. வல் அஸ்லாம், இவை எல்லாமே ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய வேலைகள் உள்ளதாயிருக்கும். இந்த காலத்துல விஞ்ஞானம் வளர்ந்து நிற்கிற இந்த உயர்ந்த காலத்திலும் கூட அவங்களும் இந்த ஜோசியத்தை நம்புறானு. அதுதான் ஆச்சரியமா இருக்கு. விஞ்ஞானிகள் வளர்ந்து போயிட்டானுங்க, உலகமே அப்படியே விஞ்ஞானத்துல மிதக்குதுங்கிறானுங்க. கடைசியில பார்த்தா செயற்கைக்கோளை மிதக்க விடுறதுக்கு டைம் பார்த்து வைக்கிறான். இது ராகு காலம், இதுல வேணாம், 9:20க்கு தான் ராகு காலம் முடியுது, அதனால 9:21க்கு இன்சாட் பி ஏவப்படும். ஏங்க 8:20 9:20 ராகு காலமாங்க, யமகண்டமா அது. அதுல போனா அது போய் யமன்ல போய் சேர்ந்துடாது. எல்லா ராகு காலம் எல்லா கரெக்டா ராகு கேது சனி சனி பகவான் எல்லாத்தையும் பார்த்து அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டா ஏவறான், மேல போய் டமால்னு வெடிக்குது. அதுக்கு என்ன சொல்ற? கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள அவனை பார்க்குற தோஷம் இருக்குது. பொம்பளைக்கு என்ன தோஷம், ஆம்பளைக்கு என்ன தோஷம், அந்த பொம்பளைக்கு செவ்வாய் தோஷமா, ஆனா தாலி கட்டின உடனே புருஷன் செத்து போயிடுவானா, அதனால என்னங்க செய்யணும், தோஷம் கழிக்கணும். எப்படிங்க? ஒரு வாழை மரத்துக்கு அவ தாலியை கட்டணும் முதல்ல போய் அப்படிங்கிறான். உடனே வாழை மர தாலியை கட்டி உடனே வாழை மரத்தை வெட்டி போட்டுருணுமா, போட்டா அந்த தோஷம் கழிஞ்சிருதான். கொடுமடா. அப்படி அதெல்லாம் செஞ்சு இத்தனை தோஷமும் கழிச்சு இனிமேல் சத்த சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லி கல்யாணம் முடிச்சு வைக்கிறான். மூணாவது நாளே அவ தூக்கு மாட்டி சாவறான். என்ன ஆகுது? வரதட்சணை கொடுமை. பேப்பர்ல செய்தி வரும், ஸ்டவ் வெடித்து சாவு, இளம்பெண் சாவு. எல்லா தோஷமும் பார்த்து தோசையெல்லாம் சுட்டு கல்யாணம் முடிச்சதுதான் கட்சியில. தோசை சுடும் போது ஸ்டவ் வெடித்து சாவும் பேப்பர்ல போடுறான். இதெல்லாம் ஏன் நடக்குது? அப்ப இதெல்லாம் வந்து சுத்தமான மக்களை ஏமாற்று வித்தை என்பது தெல்ல தெளிவா தெரியும். ஆக இவைகள் எல்லாமே ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானிடமிருந்து உண்டான தீய செயல்களாயிருக்கும், அசுத்தமான விஷயங்களாயிருக்கும். ஃபஜ்தனிபு, மூமினான மக்களே அவற்றை எல்லாம் விட்டு விலகிக் கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக ஆகலாம்.